ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 58வது அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறு உத்தரவு கொடுக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நேரம் நாம் ஜெபித்து விட்டு கடந்து போகிறோம். கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று கூட கேட்பது கிடையாது. நாம் ஏதோ ஜெபித்து விட்டு அந்த ஜெபத்திற்கு பதில் என்ன என்று கூட தேவ சமூகத்தில் கேட்க முடியாதபடிக்கு கடந்து போகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை நீங்கள் கூப்பிடும் பொழுது மறு உத்தரவு கொடுப்பாராம். நீங்கள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த ஜெபித்து முடித்தவுடன் கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பதற்காக காத்திருங்கள். நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் ஜெபங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆண்டவரை நோக்கி சத்தமிடும் பொழுது ஆண்டவர் சொல்வார், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்க பக்கத்திலே தான் இருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க ஜெபிக்கும் பொழுதே பக்கத்துல வந்து விடுவார். அதனால் நீங்க எப்படி ஆண்டவரை கூப்பிடுறீங்களோ நீங்க கூப்பிட்டு பாருங்க, ஜெபித்து பாருங்க, விண்ணப்பத்தை ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் காத்திருங்க. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை எதன் வழியாக உங்களுக்கு வெளிப்படுத்துவார், மறு உத்தரவு கொடுப்பார், உங்களுக்கு செவி கொடுப்பார், நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுவார். இந்த ஜெப பழக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் கடைபிடித்தோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற மறு உத்தரவை உடனே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அனுதினமும் நாம் தான் தேவனுடைய சமூகத்தில் போய் பேசிக்கொண்டே இருக்கிறோம். தேவன் பேசுவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். தேவன் பேசுவதை நாம் கேட்க வேண்டும். தேவன் பேசுவதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி நம்மளுடைய ஆத்மாவில் ஆண்டவருடைய சமூகத்தில் அவரை போற்றி கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நம்மளுடைய ஜெப அனுபவங்கள் மாறும் பொழுது கர்த்தருடைய மறு உத்தரவு, கர்த்தர் நமக்கு செவி கொடுத்தார் என்பதை அறிந்து அவர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற சுதந்திரவாளியாக மாறுவோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.